சேலம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்களில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜை உங்களுக்காக வழங்குகிறது சேலம் ஆன்மீக செய்திகள். சேலத்து மகாராணி கோட்டை ஸ்ரீ மாரியம்மனுக்கு சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜை. சேலம் கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் கோட்டை மாரியம்மனுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்காரம் செய்தனர். வெளி பிரகாரத்தில் ஊஞ்சலில் உற்சவர் மாரியம்மனுக்கு ஏராளமான நகைகள் கொண்டு முன் மற்றும் பின் அலங்காரம் செய்து நகை மற்றும் ஜடை அலங்காரம் செய்து நறுமண மலர் மாலைகளுடன் பிரம்மாண்டமாக காட்சியளித்தார். தொடர்ந்து பக்தர்களின் பக்தி இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பம்பை மேளதாளங்கள் முழங்க ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அம்மனுக்கும் அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு ஊஞ்சலில் காட்சியளித்த அம்மனையும் வழிபட்டனர். தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்ரா பௌர்ணமி நாளில் சேலத்தை கட்டியாளும் கோட்டை மாரியை வேண்டி வணங்கி வழிபட்டனர்.
கேட்டதுக்காக கேட்டா இல்லைன்றாரு, தெரியாதுன்ற.
சேலம் அம்மாப்பேட்டை பலப்பட்டறை மாரியம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சேலம் அம்மாப்பேட்டை அருகே பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த பலப்பட்டறை ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவர் ஸ்ரீ மாரியம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாத்தி திருமஞ்சள், மஞ்சள் குங்குமம், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், அரிசி மாவு, பழச்சாறுகள் என இருபத்தி ஒரு வகையான மூலிகை திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. இறுதியாக அம்மனுக்கு நூத்தி எட்டு லிட்டர் பால் அபிஷேகம் செய்து சந்தனம் மற்றும் சொர்ண அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு அன்னத்தால் சிறப்பாக அலங்கரித்து காய்கறிகள் கொண்டும் நறுமண மலர் மாலைகள் சூட்டியும் சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து தெய்வத்திற்கு அன்னப்படையல் இட்டு பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சென்று ஸ்ரீ பலப்பட்டறை மாரியம்மன் அன்னாபிஷேக அலங்காரத்தை கண்ணார கண்டு வழிபட்டனர். தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன படையல் இட்டு அன்ன பிரசாதமும் வழங்கப்பட்டது. சேலம் தேர்வீதி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு முகத்திற்கு அன்னத்தால் அலங்கரித்து நறுமண மலர் மாலைகள் தாமரை மாலையுடன் அருகே விநாயகருக்கும் வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அலங்கரித்தனர். உற்சவர் அம்மனுக்கு நகை கிரீடம் அணிவிக்கப்பட்டு பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் நறுமண மலர் மாலைகள் தாமரை மாலையுடன் மூலவரும் உற்சவரும் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய பிரகாரத்தில் அம்மனுக்கு புதுப்பட்டு சேலையுடன் எலுமிச்சை பழம் மாலை நறுமண மலர் மாலைகள் சூட்டி கண் மலர்கள் வைத்து சிறப்பாக அலங்கரித்து இருந்தனர். தொடர்ந்து சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் உற்சவர் மற்றும் பெரியாண்டிச்சி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் நெய்விளக்கேற்றி வழிபட்டனர். தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் சந்தைப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரர் ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் காட்சி அளிக்கும் ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரருக்கு அன்னத்தால் சிறப்பாக அலங்கரித்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து சிவபுராணங்கள் பாடி சிவபக்தர்கள் கைலாயம் மேளம் வாசிப்பவுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து தெய்வத்திற்கு சிறப்பு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
மாறுபடும் சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை
மற்றும் கருமாரி அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
விளக்கது ஜோதி உள்ளது பலக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. நல்லக விளக்கது நம சிவாயவே.
சேலம் பொன்னம்மாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா பூச்சாட்டுடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகம் முழுவதும் வண்ண மலர்களால் தோரணங்கள் கட்டி வாழை மரம் கட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் அரளி, மல்லிகை, சாமந்தி உள்ளிட்ட நறுமண மலர்களை தட்டுகளில் ஏந்தி கொண்டு ஊர்வலமாக வந்து இறுதியாக கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மூலஸ்தானத்தில் காய்ச்சலுக்கும் ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கும் மஞ்சள் பட்டு சேலை கட்டி சிறப்பாக அலங்காரம் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் ஊர்வலமாக கொண்டு வந்த நறுமண மலர்களை சமர்ப்பித்தவுடன் இறுதியாக அம்மனுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தர்மகர்த்தா குழு விழா கமிட்டியார் ஊர் கவுண்டர் we Panneerselvam, தலைவர் கோபால், துணைத் தலைவர் ஜி கலைச்செல்வம், செயலாளர் ஜி வி தனபால், துணை செயலாளர் டி திருமூர்த்தி, பொருளாளர் யு சங்கர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் G Krishnan, R Venkatachalam, A Kumaresan, R Anbu, T Subash, Venkatesh ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.